ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டுமே ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை ஒன்னாம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது. இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்தலாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா இவங்கள மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு சிந்தனையாற்றல், நல்ல ஒரு அறிவாளிகள் எல்லாமே இந்த விருச்சக ராசிக்காரங்க தான். நல்லா யோசிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான், எதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயத்தை கொடுத்தா இதை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை தான் விருச்சகத்தை பொறுத்தவரை இருக்கும். அதை சொல்ல மாட்டாரு, செஞ்சுட்டு தான் சொல்லுவார். ஆனா பயங்கரமான ஒரு குணம் இந்த விருச்சகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க விருச்சக ராசியை பொறுத்தவரை. தன்னம்பிக்கை எதுலையுமே விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் ரெண்டு பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தான் இது. இதுல இன்னொன்னு என்னன்னா, குருவும் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் வேற, சூப்பர் டைமிங் விருச்சகத்துக்கு.
சூப்பரான நேரம். கரெக்டா நம்ம பிளான் பண்ணி போனோம்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். விருச்சக ராசிக்கு பொறுத்தவரை அனைவருக்கும் சொல்றேன், எல்லா தடைகளையுமே உடைக்கக்கூடிய நேரம் வரும். எல்லாத்துலயுமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். வெற்றி சூடக்கூடிய நேரம் வரும். ஏன்னா விருச்சக ராசிக்கார அதிபதி செவ்வாய் நீசமா இருந்தால் ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையோ அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. குடும்ப ரீதியில, உடல் ரீதியில, தந்தையுடைய உடல் ரீதியில, இல்ல தாயுடைய உடல் ரீதியில, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வண்டி வாகன விரைய செலவுகள், குடும்பத்துல கால்நடை ஒரு மருத்துவ செலவுகள், இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். விருச்சக ராசிக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசியை தான் இருப்பாங்க. யாரு ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ. உடம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இப்ப இப்ப என்ன போனா வழக்கு பிரச்சனை, ஒரு ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு முடிவெடுக்க முடியாத சிந்தனைக்கு இருந்திருப்பி இருப்பீங்க. அது வேலை நிரந்தரமா நிக்காது, வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு அனுகூலம் இருந்திருக்காது. சில பேருக்கு பாருங்க, வருமானம் இன்கம் அந்த விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை. அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு சில செலவுகள், குடும்பத்துல ஒரு செலவுகள், இது மாதிரி அதிகமா பார்த்தவங்க யாருன்னா விருச்சக ராசிக்காரங்க. எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி, அதனால சொல்றேன். இப்ப என்னன்னா இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, இப்ப வக்ரமாயி தான் அவர் எட்டாம் இடத்துல இருக்காரு. இருந்தாலும் வக்ரமாயி எட்டாம் இடத்துல இருந்தா நல்ல பலனை கொடுப்பார். ஒரு கிரகம் வக்ரமாயி ஒரு பாவஸ்தானத்துல போய் ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையுதுன்னா அது மிகப்பெரிய நல்ல யோகத்தை கொடுத்துரும். அது ஒண்ணு. இதையும் தாண்டி உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம்ங்கிறது லக்கணத்தை லக்கணத்தை விட முக்கியமான பாவங்கிறாங்க. ஏழாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு ஏழாம் பாவம் நல்லா இருந்தாதான் பொதுமக்களுடைய தொடர்பு, படிப்பு கல்வி, உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை, பொதுமக்களுடைய சேவைகள், நிறைய ஒரு உழைக்கக்கூடிய திறமை, இது எல்லாமே ஏழாம் பாவம் ஒரு மனிதனுக்கு முக்கியமா நல்லா இருக்கணுங்க. ஏழாம் பாவத்துலதான் அவருடைய ஆயுளே அடங்கியிருக்கு ஒரு சில பேருக்குன்னா. அப்ப ஏழாம் பாவம் யாருக்குமே கெடக்கூடாது. அந்த ஏழு எட்டு அதிபதி எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல போய் உச்சமா உட்காந்துருக்காரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் பகவான் அனுக்கிரகம் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம மன நம்ம மனசுக்குள்ள ஆசையை தூண்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தானே. ஒரு மனிதனுக்கு ஆசையை தூண்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆசைக்கு அதிபதி அவரு, ஆண்களுக்கு மனைவிக்கு அதிபதி அவரு, ஆண்களுக்கு மனைவிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாம இந்த சுக்கிர பகவான் பாருங்க, பொதுவா கலைக்கு அதிபதியா வராங்க. இந்த இனிப்பு சார்ந்த துறை, உணவு சார்ந்த துறை, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் வேணும். இந்த பியூட்டி பார்லர், ஒரு இடத்துக்கு போனா பர்சனாலிட்டியா போவார் பாருங்க, சென்ட் அடிச்சுக்கிட்டு புது ட்ரெஸ் போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல போவாங்க பாருங்க. அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, இந்த சுக்கிர பகவானுடைய தொடர்பு வேணும். அது மட்டும் இல்லாம சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அதனாலதான் சுக்கிர தசை வந்துட்டா, சுக்கிர புத்தி வந்துட்டா டக்குன்னு ஜாதகத்தை நோட்டு எடுத்துட்டு ஓடுவாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகா இருக்காதான்.
ஏன்னா வந்த உடனே பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் அதுனா சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. குரு பகவான் அப்படி கிடையாது, கொஞ்சம் லேட்டாகி தான் கொடுப்பாருன்னா சுக்கிர பகவான் வந்த உடனே யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா சுக்கிர பகவான் ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா ஒரு பலமா இருக்கணும். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியும் இந்த பரிவர்த்தனை யோக பயிற்சியும் தான் நம்ம பார்க்க போறோம். குரு வீட்டுல சுக்கிர பகவானும் சுக்கிர வீட்டுல குரு பகவானும் இங்க பரிவர்த்தனை யோகம் இருக்கிறனால இங்க மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன் சொல்லக்கூடிய நேரம் தான் இந்த விருச்சக ராசியை பொறுத்தவரை வரும். இங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கு கெட்ட பலன் சொல்லக்கூடாது. இந்த காலகட்டம் ஒரு சில பேருக்கு மட்டும் ஜாதக நேரங்கள் தசாபுத்தி சரியில்லைன்னா ஒரு பாதிப்பை சந்திப்பாங்க. மற்றபடி எல்லாமே இப்ப பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்யுது. நவகிரகத்துடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. அப்ப கரெக்டா மூவ் பண்ணி போனா ஜெயிக்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். வேற எதையும் நம்ம வச்சு சொல்லலை, இதுதான் காரணம். அப்ப கிரகத்தோடைய தொடர்பு நல்லா இருக்கும் போது கோச்சாரம் நல்லா இருக்கணும், ஆனா விதி நல்லா இருக்கணும்ல. அதான் பொது பலன் பொதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா விதிங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு அம்சம். ஒரு மனிதன் யாருமே சரி ஒரு கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்கவே முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம கர்ம வினையை இறைவன் கொடுத்திருப்பார். அதுதான் அந்த நேரம் அந்த திசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னவோ தெரியல, இவனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சியா, நல்லா போயிருந்தேன் இப்ப திடீர்னு சரிக்கு வந்துட்டேன். அப்ப அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் மாறும்போது எல்லாமே மாறும், உங்களுடைய வாழ்க்கையே மாற்றப்படும். திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா விருச்சிக ராசியரா பார்க்கலாம். ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்தை பாக்க கொடு பாக்குறாரு. அப்ப லாபத்தை காட்டுவேன்னு சொல்றாரு அவரு. மனைவி மூலமா யோகம் வரும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு சுக்கிர பகவானு? மனைவி மூலமாக குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்கிறாரு. அப்ப திருமண பேச்சு பேசலாமா பேசக்கூடாது? அப்ப அதிகமா திருமண பேச்சு இப்ப பேசணும். யாரு? விருச்சக ராசிக்காரங்க சுப செலவு பண்ணணும். காதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, இது எல்லாமே பாருங்க திருமணத்துல சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வரும். இந்த சுக்கிர பகவான் அழகா அற்புதமா அமைச்சு கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்புகள் எல்லாம் டாப்பா வருவாங்க இந்த காலகட்டத்துல. ஏழு கூடியவர் வக்ர நிவர்த்தியாகி உங்க ராசியை பாக்குறாரு. அதனாலதான் வேற எதை வச்சு நம்ம சொல்லல, குரு பகவான் பாக்குறாரு. ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம் ஸ்ட்ராங் ஆகி பரிவர்த்தனை யோகத்துல அந்த குருவுடைய பார்வை வருது. படிப்புகள் டாப்பா வருவாங்க. நிறைய அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்களெல்லாம் அமையக்கூடிய நேரம் வருது விருச்சிக ராசியை பொறுத்தவரை. இந்த பரிவர்த்தனை யோகத்தினால இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, மாத்துறது, பண்றது எல்லாமே இப்ப இந்த விருச்சக ராசிகரா பண்ணிக்கணும். ரொம்ப நாளா ஒரு இடம் எனக்கு கிடக்குது பூர்வீக சொத்துல, அந்த இடத்தனால விற்க முடியல, ஏகப்பட்ட வழக்கு இருக்கு. இதெல்லாம் தாண்டி அந்த இடத்த விற்பானா விற்க மாட்டானா இப்ப ஜாதகத்தை எடுத்து பாருங்க. சுக்கிரபகவான் நல்லா இருக்கிறாரா, எதுவும் சுக்கிர புத்தி வருதா அப்படின்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இப்ப இந்த இடத்த மூவ் பண்ணு பாருங்க, அந்த பூர்வீக சொத்து வித்து போடலாம். இப்ப விற்கிறது, பண்றது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே இப்ப சுப செலவு சுபகாரியமா தான் பண்ணிக்கணும். இந்த விருச்சக ராசிகள் அந்த அமைப்புனா வரும். ஆல்ரெடி வந்திருக்கும் ஒரு சில பேருக்கு, இனிமே வரும். ஏன்னா மார்ச் முப்பதுக்குள்ள இந்த காரியத்தை நம்ம சக்சஸ் பண்ணிக்கணும். அந்த அமைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும் சரி, நல்ல ஒரு பாசத்தை காட்டுவாங்க. பொருளாதார வருமானம் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் இனிமே நல்லா இருக்கும். குரு வக்ர நிவர்த்தி பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் காசு பணம் சேமிக்கக்கூடிய இடம் அந்த அமைப்பு வரும். நகை வாங்குவீங்க, இல்லைன்னா ஒரு எங்கேயாச்சும் கடன் வாங்குவீங்க, ஏதோ பணம் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வரும். எப்படியோ ஒரு வகையில பிப்ரவரி மாசம் நாலாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வருமானம் இன்கம் நல்லா கூடிய வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவனா தைரியம் எழுதுங்க. அரசாங்கம் நிறைய பேர் கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவர் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி. ஏன்னா விருச்சகார இதை மருத்துவ படிப்பா, இல்ல கெமிக்கல் சம்மந்த படிப்பா, இல்ல ஐடி சம்மந்த படிப்பா, இது மாதிரி எந்த படிப்பா இருந்தாலும், அக்கௌண்ட்ஸ் சம்மந்த படிப்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு படிப்பா இருந்தாலும் நல்லா ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. விருச்சகத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். இப்ப வெளிநாட்டுல போறாங்கன்னா, வெளிநாடு வெளியூர்ல போறாங்கன்னா கண்டிப்பா அவங்க நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்களாம் நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் தெரியுங்களா? ஏன்னா நிறைய பேர் ப்ரொமோஷன் காண்டி காத்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம எதுவும் ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வேலையில தான் மெயினா வச்ச பிரச்சனை வந்துச்சு. ஒன்றும் உடம்பு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இல்ல வேலை பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. வேலையில வேற கண்ட்ரி விட்டு கண்ட வேற கண்ட்ரி மாறலாம், வேலையில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல ஒரு டைமை அழகா பர்ஃபெக்டா அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ உங்களுக்கு நேரம் எப்படி இருக்கு? பர்ஃபெக்டா வேலை செய்யுது. சுப செலவு சுபகாரியம் பண்ணி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு தைரியமா விருச்சக ராசிக்காரங்க இப்ப தொழிலை பண்ணுங்க, தொழில் சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியன் சனி புதன் எல்லாம் பதிமூணாம் தேதிக்கு இணையுது, இணைஞ்சு பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்ப விருச்சக ராசிக்காரங்க ஜாதகத்துல தொழிலுக்குள்ள தசாபதி வந்துருச்சுன்னா இப்ப ஆரம்பிக்கலாம். தொழில நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். புதுசா மெயினா commission agency, real estate business, share marketing, வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், இது எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டைமிங் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும் பாருங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய கேட்கறாங்களா, ஜாதகத்தை பார்த்து ஏதாச்சும் யோகம் இருக்குமா இருக்கா இல்லையான்னு. கண்டிப்பா லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் விருச்சக ராசியை பொறுத்தவரை உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம் இது எல்லாமே சேர்க்கக்கூடிய அமைப்பு இப்ப வரும் இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க தடை இல்லாம நீங்க போய்கிட்டே இருங்க, எல்லாமே வெற்றியா வரும். உங்களுடைய வேலை, உங்க முயற்சியை விட்டுறாதீங்க. என்னடா அது செவ்வாய் நீசமாயிட்டா ரொம்ப தடுமாற்றத்தை போய் நிக்காதீங்க. இனிமே உங்க முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. இனிமே நல்ல ஒரு காலகட்டமா உங்களுக்கு வரும். மருத்துவர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே பெண்களுக்கு பாருங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். ஒரு அமைதியான குணமும் ஒரு பொறுமையான குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணமும் குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணமும் ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பீங்க. இனிமே குடும்பத்துல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும் விசாகத்துல பிறந்தவங்க. ஏன்னா இதனால் வரைக்கும் குரு வக்கர வக்கரமா இருந்தாரு, வக்கர நிவர்த்தி ஆகிறார் எப்ப நாலாம் தேதிக்கு அப்புறம். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு, வீடு, வண்டி, வாகனம், வெளியூர் போறது, வெளிநாடு போறது, தொழில ஒரு மாற்றம் வர்றது, உத்தியோகத்துல ஒரு மாற்றம் கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வருது, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப உழைக்கக்கூடிய திறமையும் நல்ல ஒரு அறிவு ஆற்றலும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். உங்க உழைப்புக்கு ஏத்த ஊதியம் இப்ப இருக்கும். அனுசத்துல பிறந்தவங்க வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த பரிவர்த்தனை யோகத்துல தான் உங்களுக்கு சொல்றேன், நல்ல ஒரு யோகம் இருக்குது. அனுசனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. மெயினா வெளியூர் பிசினஸ் சார்ந்த விஷயங்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இல்லை எலக்ட்ரிக்கல் படிப்பு, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பண்ணணும், எந்த எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் இப்ப இருக்குது. அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் இப்ப இருக்குது. படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி தான் இப்ப முயற்சி எடுத்து பாருங்க, நல்ல வெற்றிகள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வெளிநாடா இருக்கட்டும், வெளியூரா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, ஒரு விபரீத ஒரு ஒரு பாதையை எனக்கு கிடைச்சது பண்ணவங்க நான் கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா நல்லா ஒரு புத்திசாலி, I T I field, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா பார்க்கக்கூடிய நேரம் அந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு. டைமிங் நல்லா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இந்த நேரத்துல வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தருகிறது.